நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ரெடியாக இருக்கிறீங்க? சரி, உங்களுக்கான முதல் கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நோயுற்றிருந்த இறுதி வேளையில் தொலை வைத்த நபித்தோழர் யார்? ஏ உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். லொக் செய்யலாம். Come lock the answer B Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி தருவாயில் நோயுற்று இருந்தாங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு பதிலாக அபூபக்கர் தான் இமாமத் செஞ்சாங்கன்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க.
இமாமத்.
சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது இது சம்மந்தமாக படிச்சிருக்கிறீங்களா? என்ன படிச்சிருக்கிறீங்க
ஓ, படிச்சேன். நபியா கடைசியாக நோயிற்ற டைமில் அவங்களுக்கு எலும்பி நடக்க இல்லாமல் அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு போகிற இமாமத்தா ரசூல்லா வந்து அபூபக்கரை தொழி வந்து தொழிக்க சொன்னாங்க.
சொல்கிறாங்க. அப்போ கன்ஃபார்மாக சொல்கிறீங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் இமாமத் செய்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க.
ஓ.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி ஆயிரம் ரூபாய் பண பரிசை வென்றிருக்கிறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதி வேளையில் நோயுற்று இருக்கிறாங்க. அவருடைய நோய் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் ரசூலா எலும்பு பார்க்குற நேரத்தில் ரசூலா வந்து எழுந்து பார்ப்பார்கள், கேட்பார்கள், என்னுடைய தோழர்கள் தொழுந்துட்டாங்களா என்று சொல்லி ரசூலா பார்ப்பாங்க. பார்க்குற நேரத்தில் ரசூல்லா தான் இமாமத் செய்வார்கள். ரசூல்லா இமாமத் செய்வதற்காக கேட்குறாங்க, தோழர்கள் எல்லாம் தொழுந்துட்டாங்களான்னு கேட்குற நேரத்தில் அவங்களுக்கு சொல்லப்படுது, இல்லை அவங்க இன்னும் தொழலை, நீ அவருக்கான பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்ற போல ரசூலா என்ன செய்கின்றான்னு சொன்னால் தண்ணி எடுத்துருவாங்கன்னு சொல்லி மூஞ்செல்லாம் இதாக்கிட்டு தொழுறதற்காக இமாமத் செய்வதற்காக வருகின்றார்கள். வந்து நின்றால் ரசூல்லா மூர்ச்சையாகி விழுகிறாங்க. விழுந்த பிறகு மறுபடியும் ரசூல்லா மூர்ச்சையாகி மூர்ச்சையிலேருந்து தெளிந்து எழுந்திருக்கின்ற நேரத்தில் மறுபடியும் கேட்குறாங்க, என்னுடைய தோழர்கள் தொழுந்துட்டாங்களான்னு. மறுபடியும் சொல்லப்படுது, இல்லை உங்களுடைய தோழர்கள் இன்னும் தொழலை, உங்களுடைய வருகைக்காக எதிர்பார்க்குறாங்கன்னு. மறுபடியும் அதே போல பாத்திரம் கொண்டு வாங்கன்னு சொல்லி முகத்தெல்லாம் கழுவிட்டு ரெடி ஆகுறாங்க, உருவெடுத்துட்டு மறுபடியும் அவங்க அதே போல மூர்ச்சையாகி விழுகிறாங்க. இதே மாதிரி நடக்குது. கேட்குறாங்க, சஹாபாக்கள் தொழுந்துட்டாங்களா இல்லைன்னு சொல்கிற நேரத்தில் ரசூலா என்ன செய்கிறாங்க, ரசூலாக்கு விளங்குது தொழ முடி ரசூலாக்கு வந்து இமாமத் செய்ய முடியாத ஒரு கட்டம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்கின்றார்கள். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கை காட்டுறாங்க, அவர்களை வந்து தொழுவிக்குமாறு சொல்கிறாங்க. அவங்க இமாமத் செய்கிறதுக்காக ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா ரசூல்லாவுக்கு பிறகு அபூபக்கர் இமாமத் செய்யட்டும்ன்றதை வழிகாட்டுறாங்க. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொல்லுவாங்க, என்னுடைய தந்தை வந்து ரொம்பவுமே இரக்கமனமுடையவர், அவர் வீக்கானவர். ரசூல்லா உற்ற தோழர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கருடைய உற்ற தோழர். இந்த நிலையை வைத்து ரசூல்லா ஈக்கும் போதே நான் இமாமத் செய்யணுன்ற ஒரு நிலையில் இருக்கும்போது அவருக்கு சும்மாவே அழக்கூடியவர். இது இன்னும் கொஞ்சம் அவருக்கு பாரமாக போய் என்ன செஞ்சிருவாருன்னு சொன்னால் தொழுகையில் அளந்துருவார். அதனால் உமர் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து இமாமத் செய்யுங்க என்று சொல்லி சொல்கிறாரு. அதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் மறுக்கிறாங்க, இல்லை அபூபக்கர் செய்யட்டும், ரசூலாவுக்கு பிறகு இவர் செய்யட்டும்ன்றதை சொல்லுகின்றார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகின்றது. இதை வைத்து தான் ரசூலுடைய மரணத்துக்கு பிறகு கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல்லாவே இமாமத் செய்கிறதுக்கு இவரை கை காட்டினாங்க, ரசூலாவுக்கு பிறகு இவர் தான் என்று காட்டினாங்க, அதனால் நாங்கள் இவரை ஆட்சிக்கு நியமிப்போம் என்று பலரும் கருத்து சொல்வதற்கான ஒரு காரணமாகவும் இது அமைந்தது.
இந்நிகழ்ச்சிக்கான பிரதான அனுசரணை
டயப்பர் ஹவுஸ், இலங்கையின் பிரம்மாண்ட காட்சி அறை. Zero double seven double four nine eight double eight five.
ட்ரெண்டியான கலர்ஃபுல்லான குவாலிட்டி பேக்ஸ்களுக்கு ஃபேஷன் கேலரி.
நூற்று எண்பத்தாறு பிரதான வீதி, கொழும்பு பதினொன்று.
ஃபேஷன் ஹவுஸ், இலக்கம் நூற்று ஐந்து, இரண்டாம் குறுக்கு தெரு, கொழும்பு பதினொன்று. தொலைபேசி இலக்கங்கள் zero double seven double four three four three double eight.
உங்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக்க காத்தான்குடியில் ரெயின்போ. இலக்கம் பதினொன்று, ஜாவியா வீதி, காத்தான்குடி.
இலங்கை வாழ் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையான பெயர் நாமம் ஃபேஷன் சென்டர். இலக்கம் இருநூற்றி இருபது, செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட், கொழும்பு பதினொன்று. தொடர்புகளுக்கு சைபர் ஒன்று ஒன்று இரண்டு நாற்பத்தி நான்கு தொன்னூற்று ஆறு ஐம்பத்து ஐந்து.
அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ், சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு. W W W dot Amazon college dot L K.
Startel எல்லா விதமான கையடக்க தொலைபேசிகளின் உதிரி பாகங்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார்டெல். பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு முப்பத்தி மூன்று முப்பத்தி ஆறு நாற்பத்தி இரண்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நாற்பத்தி ஐந்து பதினைந்து பதினாறு.